கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் எழுபத்தி ஏழாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் ஆசாபாகிய சங்கீதக்காரர் எழுதிய பதினைந்தாவது போதக சங்கீதம். சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட பலவிதமான பிரச்சனைகள், வேதனைகள் இதெல்லாவற்றையும் இந்த சங்கீதத்தில் ஆண்டவரிடத்துல முறையிடுகிறத நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் மொத்தம் இருபது வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் பத்தாவது வசனத்தையும் பதினொன்றாவது வசனத்தையும் வாசிக்கிறேன். நீங்களும் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் என்னோடு கூட பின்தொடருங்கள். அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன், கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன். சங்கீதக்காரனாகிய ஆசாபு இந்த ரெண்டு வசனங்களிலும் ஒரே வார்த்தையை மூன்று முறை பயன்படுத்துகிறார். நினைவு கூறுவேன் என்று அவர் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. பத்தாவது வசனத்தில முன்பகுதியில ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், இது என் பலவீனம். பலவீனம் என்பது நம்முடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் உரியதாய் இருக்கிறது. அவர் எவ்வளவு பெரிய மனிதனா இந்த பூமியில இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில பலவீனம் அவங்க வாழ்க்கையில இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனாலும் ஆண்டவர் பலவீனத்தை பலனாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆசாபு முதலாவது வசனத்துல ஆண்டவரை நோக்கி ஆண்டவருடைய இரக்கத்திற்காக அவர் கெஞ்சி ஜெபிக்கிறார். அதற்கு பிற்பாடு இருக்கிற வசனங்களில் எல்லாம் நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது ஒரு குழப்பம் நிறைந்த கேள்விகளோடு கூட தனக்கு தானே பேசி கொள்ளுகிறார். ஆண்டவர் என்னை தள்ளி விடுவாரோ, அவர் எனக்கு இரக்கம் செய்யாமல் போய்விடுவாரோ, அவர் தந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் தலைமுறை தலைமுறையாய் நிறைவேறாமல் போய்விடுமோன்னு சொல்லி இப்படி பலதரப்பட்ட கேள்விகளை அவர் பேசி கொண்டிருக்கையில தான் அவர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார், இது என் பலவீனம், நான் என் மாம்ச வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறேன், இதுதான் என்னுடைய பலவீனமாய் இருக்கிறது. ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன், அவருடைய அதிசயங்களை நினைவு கூறுவேன், அவருடைய செயல்களை நினைவு கூறுவேன் சொல்லி அவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட பலதரப்பட்ட சூழ்நிலைகளை நம்முடைய வாழ்க்கைகளை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய இருதயம் ஆசாபை போல துக்கத்தினால் நிறைந்து காணப்படுகலாம். ஆசாபுக்கு எதனால் அவருடைய ஆத்துமாவிலும் அவருடைய ஆவியும் தொய்ந்து போன நிலைமையில அவர் பலவீனப்பட்டு காணப்படுகிறார் என்று பார்க்கும் பொழுது அவர் மூன்றாவது வசனத்துல சொல்லுகிறார், அவருடைய வேதனைகளை அவர் நினைத்து பார்க்கிறாராம். அந்த வேதனைகளை தியானிக்கும் பொழுதுதான் அவருடைய ஆவி தொய்ந்து போயிற்று என்று சொல்லுகிறார். அப்போ ஏன் நம்முடைய வேதனைகளை இன்றைக்கு நம்ம நினைத்து பார்க்க வேண்டும்? அதற்கு மாறாக ஆண்டவர் நமக்கு செய்த நன்மையான காரியங்கள், அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்த அதிசயங்களை, அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்த மகத்தான செயல்களை நினைத்து பார்க்கும் பொழுது இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய இருதயம் துக்கம் நிறைந்து பாரத்தோட கூட இருக்குமேயானால் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல ஆண்டவர் எத்தனை மகத்தான காரியங்களை செய்திருக்கிறார், அதை நினைத்து பாருங்கள். அப்பொழுது உங்களுடைய இருதயத்துல இருக்கிற துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறுகிறதா இருக்கிறது. வேதத்துல கூட இப்படி பலவீனத்தோடு கூட அநேக பரிசுத்தவான்கள் ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொண்டதை நம்ம பார்க்கிறோம். மோசேயை எடுத்துக்கொள்ளுங்க. மோசே என்ன செய்கிறார்? இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய குணாதிசயங்கள், அவருடைய முரட்டாட்டத்தனங்கள், அவங்களுடைய கீழ்ப்படியாத தன்மைகள், இதெல்லாவற்றையும் பார்த்து இந்த மிஞ்சும் பாரத்தை என்னால சுமக்க முடியலப்பா, இதுக்கு பதிலாக நீங்க என்னை கொன்று போட்டு விடுங்கன்னு சொல்லி சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். எண்ணாகமம் பதினொன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல வாசித்து பாருங்க. அவர் ஆண்டவரை நோக்கி அப்படி விண்ணப்பம் பண்ணுகிறார். பலவீனமான வார்த்தைகளை அவர் பேசுகிறார். துக்கம் நிறைந்த அந்த வார்த்தையை அவர் பேசுகிறார். ஆனாலும் ஆண்டவர் மோசேயை தேற்றுகிறார். நீ நடத்து, இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்து, நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் தைரியப்படுத்துகிறார். இன்றைக்கு துக்கம் நிறைந்த உள்ளத்தோடு கூட கண்ணீரோடு கூட உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தருடைய கரத்துல உங்க நாட்கள் இருக்கிறது, கர்த்தருடைய கரத்துல உங்க காலங்கள் இருக்கிறது. அந்த வருஷங்களை நினைத்து பாருங்க, அந்த அதிசயங்களை, அந்த நன்மைகளை நினைத்து பாருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை சந்தோஷமாய் ஆனந்த களிப்பாய் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். பலவீனமான வார்த்தைகளை பேசுவதற்கு பதிலாக ஆசாப் எப்படி இது என்னுடைய பலவீனம், ஆனாலும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற வருஷங்களை நினைவு கூறுவேன் என்று சொன்னது போல ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்த நன்மைகளை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருங்க. வேதனைகளை நினைப்பதற்கு பதிலாக இதை நினைக்கும் பொழுது நம்முடைய வாழ்நாட்கள் மிகவும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாய் இருக்கிறது. இந்த வசனத்தின்படியே நம்ம செய்வோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இணைந்து ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன், அவருடைய செயல்களை நினைவு கூறுவேன், பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன் என்று ஆசாப் சொன்னது போல இன்றைக்கு நாங்களும் அப்படியே நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும் அப்பா. கண்ணீரோடு கூட ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருப்பார்களானால் இன்றைக்கு அந்த துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும்ப்பா. மகத்தான அற்புதங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யுங்க ராஜா.
மோசையோடு கூட இருந்து அவனை வழிநடத்தின தேவன் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழிநடத்தும்படிக்காய் உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். நீ பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, பலவீனமான வார்த்தைகள் மத்தியிலும் ஆண்டவர் செய்த மகத்தான காரியங்களை நினைவு கூர்ந்து அவரை துதியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுடைய துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவார். இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.